மத வழிபாட்டு உரிமைகள் பாதுகாப்பும் பாதிப்புக்குள்ளான மக்கள் தமது காணிகளை மீளவும் எங்களிடம் வழங்குங்கள்.
வேண்டும்
தொடர்ந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாக என்னவோ பொறுப்புக்கூறல் புதிய அரசியலமைப்பு சபை.
வேண்டும் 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 வேண்டும். பொறுப்பு கூறு, பொறுப்பு கூறு, இலங்கை அரசே பொறுப்பு கூறு, பொறுப்பு கூறு, பொறுப்பு கூறு, பொறுப்பு கூறு, பொறுப்பு கூறு, பொறுப்பு கூறு, பொறுப்பு கூறு. எங்கே எங்கே உறவுகள் எங்கே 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 எங்கே? வேண்டும் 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 வேண்டும். அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே, செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தாதே.
செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தாதே, செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தாதே, செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தாதே, செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தாதே, செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தாதே,
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே, செயற்பாட்டாளர்களை. எமது நிலம், எமது நிலம். விடுதலை செய், விடுதலை செய், அரசியல் கைதிகளை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்.
விடுதலை செய், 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 விடுதலை செய். எங்கே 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 எங்கே?
உறவுகள் எங்கே? உறவு.
எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
இன்றைய தினம் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களை சேர்ந்த கடந்த கால எழுபது வருட கால இனப்பிரச்சினைக்கு உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ் பேசும் மக்கள் மற்றும் சிங்கள மக்கள் ஒன்றிணங்கி சர்வதேச மனித உரிமை தினத்தை இன்று அனுஷ்டித்திருந்தோம். அந்த அடிப்படையிலேயே இங்கே வருகை தந்திருந்த மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் தாங்கள் எதிர்நோக்குகின்ற அல்லது தாங்கள் எதிர்நோக்கிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் இன்று வரைக்கும் இலங்கை அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படவில்லை என்பதை வலியுறுத்திய வகையில் திருகோணமலையில் சிவன் கோயில் அடியிலிருந்து திருகோணமலை குளக்கோட்டன் மண்டபம் வரைக்கும் ஒரு பிரச்சார பேரணியாக தங்களோட பிரச்சனைகளை முன்வைத்தும் அதுக்கான நீதியை கோரிய ஒரு பேரணியை மேற்கொண்டிருந்தார்கள். இறுதியாக இங்கே வடகிழ இந்த வடகிழக்கிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மக்கள் தாங்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை மையப்படுத்திய வகையில் இந்த மண்டபத்தில் ஒவ்வொருத்தரும் தாங்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை துறை ரீதியாக வெளிப்படுத்தி இருந்தார்கள். அந்த வகையில் இந்த நிகழ்வானது உண்மையிலேயே கிழக்கு மாகாணத்திலே குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகளையும் அவர்கள் எதிர்பார்க்குகின்ற நீதியையும் மையப்படுத்தியதாகவே அமைந்திருந்தது. இன்றைய தினம் இந்த கிழக்கு மாகாணத்தில் சேர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் உண்மையிலே இன்று வரைக்கும் நிம்மதியாக அவர்களின் நிலங்களில் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை, அவர்கள் நிம்மதியாக வாழ்வாதாரத்தை அல்லது ஜீவனோபாயத்தை தங்களின் நிலங்களை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, தங்களது மத சுதந்திரத்தை மத வழிபாட்டினை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, இன்று வரைக்கும் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான குரலாக இருக்கின்ற சமூக செயற்பாட்டாளர்கள் தொடர்ந்தும் இந்த ஆட்சி மாற்றம் வந்திருந்தும் இலங்கையில் இருக்கக்கூடிய பயங்கரவாத தடை சட்ட பிரிவினால் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்ற விடயங்கள், அதே போன்று அண்மையிலே இடம்பெற்ற இந்த இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்று வரைக்கும் ஒரு மீள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள். குறிப்பாக மீனவர்களை பொறுத்தவரையில் அனர்த்தங்கள் வருகின்றது, யாருமே கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று இலங்கை அரசாங்கம் சாதாரணமான ஒரு செய்தியை விடுக்கின்றது. ஆனால் அவர்கள் இந்த ஜீவனோபாயம் இன்றைக்கு வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அதே போன்று விவசாயத்தை பொறுத்தவரையில் இன்று வரைக்கும் அவர்களுக்கான சரியான இழப்பீட்டினை இலங்கை அரசாங்கம் வழங்க முடியாத சூழ்நிலை இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இன்று வரைக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தங்களின் உறவுகள் எங்கே இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன நடந்தது, இலங்கை அரசு பொறுப்பு கூற வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பல ஆண்டு காலமாக இந்த தேசத்திலேயும் சர்வதேசத்திலேயும் நீதியை நீதி கோரியவர்களாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் குறிப்பாக வடகிழக்கிலே திட்டமிட்ட வடையில் மேற்கொள்ளப்பட்ட கூட்டுப்படுகொலைகளாக இருக்கலாம் அல்லது கொலைகளாக இருக்கலாம், அதிலே பாதிக்கப்பட்டவர்களால் நீதி கூட இன்றைக்கு வரைக்கும் கிடைக்கப்பெறாதவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இன்றைய ஊடக சந்திப்பிலே இந்த பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு தரப்பை சார்ந்தவர்களும் இந்த ஊடகம் ஊடாக இந்த சர்வதேசத்துக்கும் இந்த தேசத்துக்கும் ஒரு செய்தியை சொல்ல இருக்கின்றார்கள் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
கிழக்கு மாகாண காணி உரிமை மீறல் தொடர்பான செயலணியினுடைய தலைவர். உண்மையில் இன்றைய சர்வதேச மனித உரிமை மீறல் தினத்திலே நாங்கள் நடைபயணியாக வந்து இந்த புலக்கோட்டன் மண்டபத்திலே இது இந்த மனித உரிமை தொடர்பான விஷயங்களை தெளிவுபடுத்தினோம். உண்மையில் கிழக்கு மாகாண ரீதியாக பதினாறாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஐந்து குடும்பங்கள் எழுபத்தோராயிரத்தி நூற்றி நாற்பது ஏக்கர் காணிகளை இழந்து ஜீவனோபாயம் தவிக்கின்ற நிலை தொடர்ந்தேர்ச்சி வண்ணமாக இருந்து வருகின்றது. அதே நேரம் இது இப்போதைய தகவலின்படி கிடைக்கிறது. இது இதர தரவுகளும் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். எதிர்காலத்தில் நாங்கள் இதர தர தரவுகளையும் தர காத்திருக்கின்றோம். அந்த வகையில் ஜீவனோபாயம் தவிக்கின்ற நாம் தேசிய ரீதியாகவும் சர்வதேச ரீதியாகவும் கடந்த காலங்களில் இருந்த ஆட்சியாளர்களிடத்திலும் நாங்கள் கடந்த ஜனாதிபதிமார்களிடத்திலும் இது விடயமாக தொடர்ச்சியான கோரிக்கைகள் முன்வைத்தும் எங்களுக்கு இந்த காணி உரிமையாளர்களுக்கு இதுவரையிலும் தீர்வு கிடைக்கவில்லை. மாறாக இன்றைய இந்த சர்வதேச மனித உரிமை தினத்திலும் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து கிழக்கு மாகாண காணி கிழக்கு மாகாண ஆளுநர் கௌரவ ஆளுநர் ஊடாக மேதகு ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வரைக்கும் அதே போன்று சர்வதேசம் வரைக்கும் கொண்டு செல்வதற்கான மகஜரை கையளிக்கும் விடயம் இன்றைய தினத்தில் இடம்பெற்றிருந்தது. ஆகவே நாங்கள் கிழக்கு மாகாண காணி உரிமையாளர்கள் தொடர்பாக எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கின்றோம். எங்களுடைய இந்த ஜீவனோபாய காணிகளை, அதாவது கடந்த அரசாங்கங்களுடைய நிகழ்ச்சி நிரலிலே நடந்த அடாவடித்தனங்களை இப்போது தெரிவாக இருக்கின்ற தோழர் அனுரகுமார சகோதரர் திசாநாயக் அவர்களுடைய தலைமையிலான இந்த அரச வலுவான அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். அவர்களும் கடந்த காலங்களில் இவ்வாறான எங்களுடைய உரிமை போராட்டங்கள் போன்று செய்தவர்கள். ஆகவே நாங்கள் எங்களுடைய உரிமை போராட்டங்களை மதிப்பார்கள் என்று நம்புகின்றோம். எங்களுடைய விடயங்களை விடயங்களுக்கு தீர்வு தருவார்கள் என்று நம்புகின்றோம். ஆகவே மேலக ஜனாதிபதி அவர்கள் இது விடயமாக அவதானம் அவருடைய உச்ச கட்ட அவதானத்தை எடுப்பதன் மூலமாகவும் காணி அமைச்சர் அதே போன்று கிழக்கு மாகாண காணியாளர் என சகல அதிகாரிகளுக்கும் எங்களுக்கு நல்ல உபதேசம் செய்து எங்களுக்கு தீர்வு பெற்று தர வேண்டும் என்பது ஒரே கோரிக்கை எங்களுடைய காணி அபகரிப்பு சம்பந்தமான விடயம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணா, இந்த அவுட் மைக்கை ஆஃப் பண்ணி விடுங்க. இந்த மைக் ஆஃப் பண்ணி விடுங்க. ஓ, அது இதை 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 ஆஃப் பண்ணி விடுங்க.
சந்திக்கிறார்கள் இங்க இருக்க சொல்லி.